எனக்கு எண்பத்தி எட்டு வயது. மனைவியை இழந்து பத்து வருடங்களாகிறது. இருக்கின்ற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம், இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல. இப்போதிருந்தே வயதான விரல்களை கொண்டு எண்ணிக்கொண்டு இருக்கிறேன். முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாரங்கள் ஆகிவிட்டது. இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வானோ என்று பயந்து கண்ணாடியை ஒளித்து வைத்துவிட்டு வெறும் கண்களோடு தடுமாறிக் கொண்டிருக்கிறேன். எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி ஜிப்பாக்களை துவைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். துணி துவைக்கும் மெஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்ட விடாமல் ஏனோ அந்நியமாக வைத்திருக்கிறாள் இந்த மருமகள். ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையை போல் கடைசி மருமகளின் வீடுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஊருக்கு போகும் போதெல்லாம் மருமகள் தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்ட் வருவாள். அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது. என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடி யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லிக் கொண்டு போவேன். அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்து கண்டுபிடித்து விடுவாள். வீட்டுக்கு போனதும் கட்டைப்பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகளாவது சரியாக வாங்கி கொடுத்திருக்கிறார்களா என்று தேடி பார்த்து திட்டுவாள். அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட்டை நான் வாங்கி வந்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள். இவளை ஏன் எனக்கு மகளாக பெற்றுத் தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டதில் எனக்கு நிறைய வருத்தம். பஸ்ஸில் போய் இறங்கினேன். எப்போதும் போல் எனக்கு முன் வந்து காத்திருந்தாள். ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்துக் கொண்டாள். உங்களை ஷேவிங் பண்ண கூட கூட்டிட்டு போக நேரமா இல்ல அவங்களுக்கு, அவ்வளவு பெரிய ஆளுங்களா ஆயிட்டாங்களா எனும் போதே, அதெல்லாம் இல்லம்மா ரெண்டு பேரும் என்று ஆரம்பிக்கும் போதே, இப்படி பேசி பேசியே அவங்கள காப்பாத்திட்டு இருக்காதீங்கப்பா, பேசாம வாங்க என்று ரோஸ் மில்க் கடைக்குள் போவதற்குள் சவரக்கடைக்குத்தான் அழைத்து சென்றாள். கண்ணாடி என்ன ஆச்சு என்று முறைத்தாள். ஃபெயிலான மார்க் ஷீட்டை காட்டும் குழந்தையை போல் தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன். கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற அழைத்து சென்றாள். ஊர் உலகத்துல யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டு போறது, அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது என்று முணுமுணுத்துக் கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தாள். துணியெல்லாம் சுத்தமா துவைச்சிருக்கே, நீங்க தான் துவைச்சீங்க, பொய் சொல்லாம சொல்லுங்க என்று டீச்சரை போல் முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாய் சிரித்தேன். அவளும் சிரித்து விட்டாள். எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக் கொண்டு வீட்டுக்கு அழைத்து சென்றாள். ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும் போது லேசா மயக்கமா இருக்கு, சாஞ்சுக்கிட்டுமாமா என்று கேட்டேன். கொஞ்ச தூரம் பா போயிடலாம், பத்திரமா சாஞ்சுக்கங்க என்று சொல்லி மெதுவாக சாய்ந்து கொண்டேன். உண்மையில் எனக்கு மயக்கமெல்லாம் இல்லை. நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது. அதனால் தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன். படித்ததில் கண் கலங்கியது. இன்னும் ஒரு மாதத்துக்கு அவளின் செல்ல திட்டுக்களுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள்.